ஓட ஓட விரட்டி முகத்தை சிதைத்த கொடூரம். புதுவை அருகே பிரபல ரவுடி வெட்டி கொலை, மூன்று பேருக்கு வலைவீச்சு. புதுச்சேரி அருகே பிரபல ரவுடி ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செய்யப்பட்டார். முகத்தை சிதைத்துக் கொன்ற மூன்று பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். புதுச்சேரி டிவி நகரை சேர்ந்தவர் அப்பு, பிரபல ரவுடி. இவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இவர் டிவி நகரை விட்டு வெளியேறி தொண்டமாநத்தம் பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து வசித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று இரவு வில்லியனூரில் உள்ள ஒரு மதுபாரில் மது குடித்துவிட்டு மோட்டார் சைக்கிளில் வீட்டிற்கு திரும்பினார். பத்துக்கண்ணு சாலையில் வந்து கொண்டிருந்த போது அந்த வழியாக மோட்டார் சைக்கிளில் வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் திடீரென வழிமறித்து அப்பு மீது மோதினர். உடனே சுதாரித்துக் கொண்டு அந்த கும்பலிடம் சிக்காமல் இருக்க அங்கிருந்து தப்பி ஓட்டம் பிடித்தார். ஆனால் அந்த கும்பலும் விடாமல் துரத்தி சென்று ஓட ஓட விரட்டி அப்புவை சரமாரியாக வெட்டி தள்ளியது. இதை பார்த்ததும் அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் அலறி அடித்தபடி ஓட்டம் பிடித்தனர். கும்பல் சரமாரியாக வெட்டியதில் அப்புவுக்கு தலை, கழுத்து உட்பட உடலில் பல இடங்களில் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டன. கொடூரமாக முகம் சிதைக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திலேயே அப்பு ரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து இறந்தார். இந்த பயங்கர கொலை சம்பவம் குறித்து வில்லியனூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே police superintendent Subramanian, inspector Kalaiselvan மற்றும் போலீசார் அங்கு விரைந்து சென்று அப்புவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அப்பு கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி ரெயின்போ நகரில் நடந்த ரிஷி, தேவா, ஆதித்யா ஆகிய மூன்று வாலிபர்கள் கொலையில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான முத்தியால்பேட்டையை சேர்ந்த பிரபல ரவுடி சத்யாவின் நெருங்கிய கூட்டாளி என்பது தெரியவந்தது. எதிரிகளால் அச்சுறுத்தல் இருந்து வந்த நிலையில் புதுவை டிவி நகரில் இருந்து வெளியேறி தொண்டமாநத்தம் பகுதியில் வீடு எடுத்து அப்பு ஒதுங்கி இருந்து வந்துள்ளார். இதை அறிந்த கும்பல் அவரது நடமாட்டத்தை கண்காணிக்க நோட்டமிட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் அப்புவை நேற்று வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய மூன்று பேர் கொண்ட கும்பலை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். அவர்கள் யார், இதன் பின்னணி என்ன என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.